நாஞ்சில் நாடனின் நாடகம். ஒரு சிறிய ஊரில் விடுமுறை காலத்தில் ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து நடத்த முற்படுகிற ஒரு நாடகத்தை பற்றிய கதை இது. நாம் எல்லோருக்குமே சில நாட்களாவது நாம் பேசப்படு பொருளாக இருக்க வேண்டும் என்கிற ஆசை இலைமறை காய்மறையாகவாவது நிச்சயம் இருக்கும் அல்லவா? அப்படி ஆசைப்பட்டு கெஞ்சி கூத்தாடி ஒரு பத்து செகண்ட் வருகிற நாடக கதாபாத்திரத்தை விரும்பி வேண்டி வாங்கி கொண்ட ஒரு சாதாரணனை பற்றிய கதை இது. இதற்கிடையில் அந்த நாடகத்துக்கான தயாரிப்புகளும் அந்த ஊரே அந்த நாடக வசனத்தை மனப்பாடம் செய்வது அலைவதுமாக சிரிப்பும் கும்மாளமுமான ஒரு கதை இது. நாடகம் பை நாஞ்சில் நாடன். அந்த பக்கம் நாடக சீசன். வருக்கை சக்கை பழத்திற்கு ஒரு சீசன் இருப்பது போல, செங்கை வருக்கை மாம்பழத்துக்கு ஒரு சீசன் இருப்பது போல, வெள்ளரிக்காய்க்கு ஒரு சீசன் இருப்பது போல நாடகங்களுக்கான சீசன் அது. எல்லா ஊர்களிலும் சரித்திர சமூக நாடகங்கள் கொடிகட்டி பறந்தன. யார் குற்றவாளி, நீதி என் கையில், பண்ணையார் வீட்டு பாப்பா, பாவத்தின் பரிசு என்று சமூக சீர்திருத்த நாடகங்கள். தளவாய் வேலுத்தம்பி, ஊமைத்துரை, புலித்தேவன் என்று சரித்திர நாடகங்கள். ஊருக்கு ஊர் ஏதாவது ஒரு திருவிழாவை முன்னிட்டு முப்பிடாரி அம்மன் கோவில் கொடை, பங்குனி உத்திரம், நம்பிரான் விளையாட்டு, பொங்கல் விழா என்று காரணம் காட்டி நாடகங்கள் முக்கிய நிகழ்ச்சிகளாயின. நாடகத்தை சாக்கிட்டு ரிஹர்சல் இருக்கிறது என்று சொல்லி விடலை பையன்களுக்கு இரவு சாப்பாட்டுக்கு மேல் வெளியே சென்று விடலாம். நாற்பது பக்க நோட்டை கையில் வைத்துக்கொண்டு பண்ணையார்களிடம், பாமரர்களிடம், ஊருக்குள் வியாபாரத்திற்கு வரும் எண்ணெய்க்காரன், காய்கறிக்காரன், மீன்காரன் என்று பணப்பிரிவு செய்யலாம். நாடக நாள் நெருங்க நெருங்க மேக்கப்காரனுக்கு, ஸ்பீக்கர் செட்காரனுக்கு, பந்தல் மேடை அமைப்பவனுக்கு, மியூசிக் செட்டுக்கு என்று அச்சாரம் கொடுக்க அலையலாம். ஒத்திகை நாட்களில் நாடகக் கலைஞர்களுக்கு சுக்கு காப்பி, ஆமை வடை விளம்பும் ஏற்பாடுகளில் முனையலாம். பெரும்பாலும் மாசி பங்குனி மாதங்களில் நாடகக் காய்ச்சல் தீவிரமாய் அடிக்கும். வயல்கள் அறுவடை முடிந்து காய்ச்சலுக்கு கிடக்கையில், பள்ளிக்கூடம் கல்லூரிகள் அடைத்திருக்கையில் அங்கு எல்லோருக்கும் நிறைய ஓய்வு இருந்தது. தாயக்கட்டம், நாயும் புலியும், இருபத்தெட்டு குலாம்களி போல் நாடகமும் ஒரு ரசமான பொழுதுபோக்காயிற்று. இந்த நாடகங்கள் மூலம் தொய்ந்து கிடக்கும் நாடகக் கலையின் நரம்புகளை இழுத்து முறுக்கி கட்டுவதோ, சமுதாயத்தை கீழ் மேலாக புரட்டி சாதி பேதமற்ற ஏழை பணக்காரனற்ற சமத்துவ சமூகத்தை சிருஷ்டித்து பார்ப்பதோ அவர்களுக்கு நோக்கம் கிடையாது. முகத்தில் சிவந்த பவுடர், உதட்டில் சாயம் பூசிக்கொண்டு, தலைமேல் பொய்முடி தரித்து, விதவிதமாய் சீவி சிங்காரித்து, செயற்கையான தோரணைகளுடன் உச்சரிப்புகளுடன் கை கால் அசைவுகளுடன் பேசி நடிப்பது, வாடகைக்கு அமர்த்திருக்கும் நளினா, கல்பனா அல்லது பங்கஜத்தோடு தொட்டும் தொடாமலும் டூயட் பாடி நடிப்பது, மேடையில் வந்து கால்களை பரத்தி நின்று சரக்கென்று தீக்குச்சி கிழித்து உதட்டில் ஆடும் சிகரெட்டை பற்ற வைத்து இரண்டு இழுப்பு புகையை விட்டு முறைப்பது, டாய் சிங்காரம் உன்னை என்ன செய்கிறேன் பார் ஹ ஹ ஹ ஹ என்று வீரப்பா சிரிப்புடன் நீண்டதொரு டயலாக் பேச வேண்டியது போன்ற சமாச்சாரங்கள் அவர்களை கிளர்ச்சியூட்டின. ஊரில் சில நாட்களேனும் தாங்கள் பேசப்படும் பொருளாவதில் ஒரு போதையும் மயக்கமும் ஏற்பட்டன. அரசியல் ஆரவாரக்காரர்களெல்லாம் தலை சிறந்த நாடக ஆசிரியர்களாக கருதப்பட்டார்கள். வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது, வாடா தமிழா வாளெடுத்து என்ற ரீதியிலோ, மாட மாளிகையில் மயக்கும் மங்கையரின் மடிமேல் கிடக்கும் மணவாள முதலியாரே பார், உழைத்து உருக்குலைந்து உதிரம் உதிர்ந்து உயிருக்கு போராடும் உலகநாதனை பார் என்றோ வசனங்கள் வழிநெடுக தாளித்து கொட்டப்பட்டிருக்கும் நாடகங்கள் அவர்களுக்கு நிறைய கிடைத்தன. மாங்கோணத்து வாலிபர்களுக்கும் அந்த ஆண்டில் நாடகத்தமிழுக்கு சேவை செய்து தீர்வது என்பது பிடிவாதமாய் மனதில் பதிந்து போயிற்று. பக்கத்து நகரில் சமூக சீர்திருத்த புரட்சி நாடகங்களாய் எழுதி குவித்துக் கொண்டிருந்த இடி மழை புகழ் இமயநாதனிடம் இருந்து முப்பது ரூபாய் கொடுத்து அவளுக்கும் மானம் உண்டு என்று ஒரு முழுநீள நாடகத்தை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு வந்தார்கள். ஆண்டுதோறும் நடக்கும் பங்குனி உத்திரத்தன்று பொய்க்குதிரை, மயிலாட்டம், கும்ப ஆட்டம் அல்லது இசைத்தட்டு நடனம்தான் இரவு கடைசி நிகழ்ச்சியாக இருக்கும். இம்முறை அதற்காக செலவாக்கும் தொகையை ஊர் வகையிலிருந்து வாங்கி காணாததற்கு ஊரிலிருந்தும் பிரித்து நாடகம் நடத்துவது என்று தீர்மானித்தார்கள். நம்ம பயக்கதால செய்யட்டுமே என்று பெரிய மனிதர்களும் அனுமதித்தார்கள். அடைப்புக்குறிக்குள் பிகாம் பட்டம் வாங்கிய பரமசிவம் பார்ப்பதற்கு பழுதில்லாமல் இருப்பான். சிட்டாவை மறக்காமல் படித்து மனப்பாடம் செய்வான். எனவே மோகன் என்ற எம்ஏ படித்த செருப்பு தேய்க்கும் கதாநாயகன் பரமசிவம். சங்கரன் முரட்டுத்தனமான வாட்டசாட்டமான பையன். ஆனால் அடைப்புக்குறிக்குள் பட்டம் ஏதும் பெறவில்லை. பேச்சு கணீரென்று இருந்தாலும் பாடம் தங்காது. எனவே சங்கரன் குறைந்த டயலாக் உள்ள வில்லன் சிங்காரம். கதாநாயகன் பாத்திரம் கிடைக்காததில் சங்கரனுக்கு மனக்குறைதான். ஆனாலும் கதாநாயகனுக்கு அடுத்தபடியாக வருகின்ற காஞ்சனாவின் மாமன் மகன் பாத்திரம் என்று ஒரு திருப்தி. மீதி சில்லறை பாத்திரங்கள் பண்ணையார் பரந்தாமன், மோகனின் தோழனும் பிஏ படித்தவனும் தோட்டி வேலை பார்ப்பவனுமாகிய சுரேஷ், நகைச்சுவை ரசம் உடலெல்லாம் வியர்த்து வழியும் வேலைக்காரன் முனியாண்டி, குப்பையோடு சமுதாய அழுக்குகளை குத்தி எடுத்து கூட்டித் தள்ளும் வேலைக்காரி Kuppayi, doctor, inspector, police number இருநூத்தி நாலு மற்றும் பல பாத்திரங்களுக்கெல்லாம் ஆள் போட்டாயிற்று.
உள்ளூர் மேடை பேச்சாளர் நடுமாறன் இயக்குனர். காஞ்சனா குப்பாயி வேடங்களுக்கு பக்கத்து நகரிலிருந்து இரண்டு பெண்கள் வாடகைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார்கள். அவர்களுக்கு சிட்டா எழுதி கொடுத்து விட்டால் கடைசி இரண்டு ஒத்திகைகளுக்கும் நாடகத்துக்கும் தான் வருவார்கள். போக்குவரத்து செலவு, சாப்பாடு போக கதாநாயகிக்கு நூறு ரூபாயும் வேலைக்காரிக்கு அறுபது ரூபாயும் என்று பேச்சு. பணப்பிரிவு ஒரு பக்கம், பின்னணி, ஒப்பனை, ஒலி, ஒளி, மேடை பந்தல் ஏற்பாடுகளை கவனிப்பது ஒரு பக்கம், நடிகர்களுக்கு சிட்டா எழுதுவது ஒரு பக்கம் என்று ஒத்திகைகள் கோலாகலமாக தொடங்கின. பயக்கம் எப்படி நடிக்கான்னு பார்ப்போம் என சாப்பிட்டு விட்டு பெரியவர்கள் கூட சாத்தாங்கோவில் திடலுக்கு ஒத்திகை பார்க்க வந்தனர். சிறுவர் கூட்டம் கேட்க வேண்டாம். கிட்டத்தட்ட அந்த ஊருக்கே நாடக வசனங்கள் மனப்பாடமாகிவிட்டன. டாய் மோகன், மரியாதையா காஞ்சனாவை மறந்துவிடு. இல்லை மதிப்பிற்குரிய பரந்தாமன் அவர்களே, நான் செருப்பு தைப்பவன் தான். ஆனால் நான் ஒரு அருந்த செருப்பல்ல. நான் தோலோடு உறவாடுபவன் தான். ஆனால் உணர்ச்சிகள் அற்றவன் அல்ல. அன்பே, நம் காதல் நிறைவேற முடியாது. நீயோ வானத்தில் பூத்திருக்கும் வெள்ளை ரோஜா, நானோ எருமை மாட்டின் முதுகில் இருக்கும் காகம். உனது வாசம் உல்லாசபுரி, தென்றல் ஊர்ந்து வரும் உப்பரிகை. எனது தேசம் அழுக்கு புரளும் சேரி, பன்றிகள் படுத்திருக்கும் படுகுழிகள். ஷேக்ஸ்பியர் சொன்னான், life is not a bed of roses. எப்படி கண்ணே நாம் ஒன்று சேர முடியும் என்றெல்லாம் எதிர்பாராத ஆட்களிடமிருந்து எதிர்பாராத நேரங்களில் வசனங்கள் வந்தன. டப்பு சுந்தரத்திற்கு வாழ்க்கையில் இன்பமான ஒரு விஷயம் சினிமா. அதுவும் நரசிம்ம பாரதி நடித்த சினிமா. யாரோ அவனை நரசிம்ம பாரதி போல இருப்பதாக ஒரு முறை சொல்லிவிட்டதன் விளைவோ என்னவோ, ஓய்வான நேரங்களில் ஒரு கட்டு பாட்டு புத்தகங்களுடன் ஏதாவது ஆளற்ற அத்துவான மூலையில் உட்கார்ந்து பாடிக்கொண்டிருப்பான். நரசிம்ம பாரதி போல கிராப்பு, வகுடு, அரும்பு மீசை, சிரிப்பு வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத அங்கமாயிற்று. ஒரு சினிமா பாட்டு புத்தகம் கொடுத்தால் அவர்கள் தோட்டத்திலிருந்து வேண்டிய மட்டும் வெண்டைக்காய் பறித்து கொள்ளலாம். பழைய பேசும் படம் கொடுத்தால் இரண்டு இளநீர் வெட்டி கொள்ளலாம். வீட்டில் பெண்டாட்டி பொன்னம்மாளுக்கு மட்டும் தெரிந்த ரகசியமான இடத்தில் ட்ரங்கு பெட்டி நிறைய பழைய சினிமா பாட்டு புத்தகங்கள், பேசும் படங்கள் சேமிதமாகி இருந்தன. டப்பு சுந்தரம் சிறுவனாயிருந்த காலத்தில் அவனை ஒத்த வயதுடையவர்களோடு சேர, பேச, விளையாட அனுமதிக்கப்படாத காரணத்தால் இப்போது அவன் தாயும் தகப்பனும் கிழடாகி போனதால் பயமின்றி அவன் பத்து முதல் பதினான்கு வயது பையன்களுக்கு சேக்காளியாக இருந்தான். பெரியவர்களுக்கு டப்பு சுந்தரம் என்றால் சாதாரணமாகவே ஒரு கேலி. எனவே அவர்களோடு அவன் சேருவதில்லை.
நாடகம் நடக்கப் போகிறது என்று அறிந்ததும் பதினேழு முறை சுந்தரம் நெடுமாறனை வீட்டில், வயல்வரப்பில், படித்துறையில் என்று சமய சந்தர்ப்பம் இல்லாமல் சந்தித்து பேசினான். நெடுமாறனுக்கு பெரிய பிரச்சனையாய் போயிற்று. ஒத்திகை நாட்களில் முன்னதாகவே வந்து உட்கார்ந்து கடைசி வரை காத்து கிடந்தான். வேறு எவனுக்காவது தேவையில்லாத ஒரு வேஷம் தனக்கு கிடைக்காதா என்று நாக்கை சப்பு கட்டி கொண்டு முகத்தில் பரிதாப கெஞ்சல் துலங்க காத்து கிடந்தான். சில சமயம் இன்ஸ்பெக்டராக, தந்தி சேவகனாக, டாக்டராக, போலீஸ் நம்பர் இருநூத்தி நாலாக நடிப்பவர்களில் ஒருவர் திடீரென பாம்பு கொத்தி செத்துப்போக அந்த வேஷம் தனக்கு கெட்டாதா என்று ஏங்க ஆரம்பித்தான். இம்சை பொறுக்க மாட்டாமல் நாடக ஆசிரியரின் அனுமதி இல்லாமல் இந்த நாடகத்தின் வரிகளை மாற்றவோ திருத்தவோ எடுக்கவோ சேர்க்கவோ யாருக்கும் உரிமை இல்லை என்ற கடும் எச்சரிக்கையையும் மீறி டைரக்டர் நெடுமாறன் நாடகத்தில் முக்கிய திருத்தம் செய்தார். அதுவும் விசேஷமாக டப்பு சுந்தரத்திற்காக. மொத்தத்தில் முப்பத்தி ரெண்டு காட்சிகள் வரும் நாடகத்தில் இரண்டு காட்சிகளில் போலீஸ் நம்பர் இருநூத்தி நாலு வர வேண்டும். டே இருநூத்தி நாலு, இவனை கைது செய் என்ற மோகனை கைது செய்யச் சொல்லும் இருபத்தெட்டாவது காட்சி. டே இருநூத்தி நாலு, இவனை இழுத்து கொண்டு போ என்று சிங்காரத்தை கைது செய்யும் முப்பதாவது காட்சி. நெடுமாறன் செய்த மாற்றத்தின் பேரில் போலீஸ் நம்பர் இருநூத்தி நாலுக்கு உதவியாக ஐநூற்றி எட்டையும் நியமித்து அது டப்பு சுந்தரத்திற்கு கிடைத்தது. இருபத்தி எட்டாவது காட்சியில் இருநூத்தி நாலும் முப்பதாவது காட்சியில் ஐநூற்றி எட்டும் கைது செய்ய வேண்டும் என்று ஏற்பாடு. நாடக நாள் நெருங்க நெருங்க டப்பு சுந்தரத்தின் உடலில், உயிரில், உயிரின் உயிரில் ஒரு புளகம் ஊடாக பாய்ந்தது. தன்னை அறியாமல் கற்பனையான காட்சிகளில் மிதந்தான். காலில் சாக்ஸ், பூட்ஸ், அரையில் காக்கி நிக்கர், பெல்ட், காக்கி சட்டை, சட்டையின் பையில் விசில், தொப்பி. தனியாக இருந்த நேரத்தில் போலீஸ் நடை பயின்றான். எஸ் சார் என்று ஆயிரத்தெட்டு தடவை சல்யூட் அடித்து பழகினான். மிடுக்குடன் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் என்று நடந்து காலை சடக்கென்று அடித்து சேர்த்து வெடுக்கென்று வலது கையை உயர்த்தி முறித்து மடக்கி நெற்றியில் சேர்த்து எஸ் சார். பிறகு கையை வெட்டி இறக்கி கைதாகப் போகிறவனை தன் சொந்த பெண்டாட்டியை கொன்றவனை பார்க்கும் வன்மத்துடன் பார்த்து விழித்து கையை பற்றி ம் நடடா என்று உரிமை. பாத்திரமாகவே மாறிவிடுதல், பாத்திரத்தை உணர்ந்து நடித்தல், பாத்திரத்தோடு ஒன்றி போதல் என்றெல்லாம் விமர்சக வித்தகர்கள் விவரிக்கிறார்களே, அவர்கள் டப்பு சுந்தரத்தின் ஈடுபாட்டை பார்த்தால் தாங்கள் உபயோகிக்கும் சொல்லுக்கு பொருள் புரிந்து கொள்வார்கள். அந்த நாளும் வந்தது. பந்தலில் விளக்குகள், கொடிகள், தோரணங்கள், காட்சி அமைப்புகள். கோவில் கொடையன்று அம்மன் கொண்டாடி விரதம் காப்பதைப் போன்று டப்பு சுந்தரம் விரதம் காத்தான். நூறு தரம் மேடையினுள் நுழைந்து பார்த்தான். எங்கிருந்து நுழைய வேண்டும், எத்தனை அடிகள் நடக்க வேண்டும், எப்படி திரும்ப வேண்டும்.
இயக்குனர் நெடுமாறனுக்கு கூட அவ்வளவு பொறுப்பு அக்கறை இருக்குமோ என்னவோ. இரவு எட்டரை மணிக்கு நாடகம் தொடங்குவதாய் ஏற்பாடு. ஆறு மணிக்கெல்லாம் நடிகர்கள் மேடையின் பின்புறம் இருக்க வேண்டும் என்று நெடுமாறன் கட்டளை. சரியாக ஐந்தரைக்கே டப்பு சுந்தரம் ஆஜர். ஆறரை மணிக்கு ஒப்பனை கலைஞர் வந்ததும் முதலாவதாக செய்த வேலை போலீஸ்காரர்களுக்கு மேக்கப் செய்ததுதான். ஏழு மணிக்கு டப்பு சுந்தரமும் தயார். உடையணிந்து பூட்ஸ் மாட்டி பெல்ட் இறுக்கி தொப்பி வைத்து ஒன்பது மணிக்கு நாடகம் தொடங்கியது. காட்சிக்கு பின் காட்சியாய் நாடகம் ஓடிக்கொண்டிருந்தது. கைத்தட்டல்கள், சிரிப்புகள், இடையிடையே ஊளைகள். தன்னுடைய காட்சி நெருங்க நெருங்க டப்பு சுந்தரத்திற்கு உடலில் காய்ச்சல் அடிக்கத் துவங்கியது. மேடையின் ஓலை நிரசலின் இடுக்கு வழியாக நாடகம் பார்த்தாலும் மனம் லயிக்கவில்லை. கூட்டத்தை பார்த்தால் ஆண்கள் வரிசையில் கைத்தடியோடு தகப்பனார், பெண்கள் பகுதியில் தூணோரும் தாயார், பெண்டாட்டி, வெளியூரிலிருந்து திருவிழா பார்க்க வந்திருக்கும் சிவகாமியத்தை. இருபத்தெட்டாவது காட்சியில் இருநூத்தி நாலு போய் கைது செய்து கொண்டு வந்தாயிற்று. நாடகம் முடியும் தருவாயாதலால் பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று இருநூத்தி நாலு உடுப்பை கழற்றாமல் தட்டியின் இடுக்கு வழியாக நாடகம் பார்த்தான். இருபத்தி ஒன்பதாவது காட்சியில் டப்பு சுந்தரத்திற்கு ஒன்றுக்கு போய்விட்டு வரலாம் என்று தோன்றியது. மூத்திரம் முட்டுகையில் மிடுக்கோடு நடந்து சல்யூட் அடித்து கைது செய்வது முடிகின்ற காரியமா என்ன? போவதா வேண்டாமா என்று மனதிற்குள் சற்று தர்க்கம் செய்து பின்பு கொட்டகையின் பின்புற வாசல் வழியாய் களத்து மூலைக்கு போனான் டப்பு சுந்தரம். நகை திருட்டுக்கு யார் காரணம் என்று துப்பறிந்து கண்டுபிடித்து சிங்காரத்தை மடக்கிவிட்ட இன்ஸ்பெக்டர் டாய் ஐநூற்றி எட்டு என்று கத்தினார். ஐநூற்றி எட்டை காணோம். இன்னும் ஒரு முறை டாய் ஐநூற்றி எட்டு ஃபைவ் not eight. இது போன்ற சந்தர்ப்பத்தில் என்ன செய்வது என்று இயக்குனர் படிப்பித்துக் கொடுக்காததால் தானே நேரடியாக கைது செய்வது இன்ஸ்பெக்டர் பதவிக்கு இழுக்கு என்பதால் அவர் கள்ள விழி விழுக்கையில் நெடுமாறன் இருநூத்தி நாலின் கழுத்தை பிடித்து தள்ளி மேடைக்கு அனுப்பினார். டப்பு சுந்தரம் திரும்பி வந்தபோது முப்பத்தி ஓராவது காட்சியில் வேலைக்காரன் வேலைக்காரி சமுதாய விமர்சனம் நடந்து கொண்டிருந்தது.